நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Nattukottai Nagarathar டிவி. ஏழாம் நாள் திருநாள். பட்டினத்தாரின் தாயார் ஞானகலாம்பிகை ஆச்சி சிவனடி சேர்வது, பட்டினத்தார் தன் தாயாரை சிதை நீக்கி வாழை மரத்தில் வைத்து ஞானாக்னியால் தகனம் செய்வது, ஞானகலாம்பிகை ஆச்சி மோட்சம் அடைவது, இந்த நிகழ்வுகள் ஏழாம் நாள் திருநாளில் இடம்பெறுகின்றன.
ஆயாவுக்கு எந்த குறையும் இல்லை, அருமையான வாழ்க்கை. ஆயாவை போல வாழ்ந்தவர்கள் யாரும் இல்லை, ஆயாவை போல அன்பானவர்கள் யாரும் இல்லை.
ஒரு அமங்கல நிகழ்ச்சியை மங்களமாக கொண்டாடுகிற நிகழ்ச்சி இதுதான்.
முன்னையிட்டது முப்புறத்திலே, பின்னையிட்டது தென்கிழங்கையில், அன்னையிட்டது அடிவயிற்றிலே, யானும் இட்டது மூழ்க மூழ்கவே.
இந்த ஞானகலை ஆயாங்கிறவங்க பட்டினத்தாருடைய தாயார். பட்டினத்தாருக்கு எப்ப இந்த அரிசியும் உப்பும் முடிஞ்சு விட்டாங்களோ, அது என்னைக்கு அவிழ்கிறதோ அன்னைக்கு தாயார் சிவபதம் அடைந்து விட்டார்கள். ஒரு பெரிய ஓவியமான தெய்வம் இந்த ஞானகலை ஆயா. இந்த ஞானகலை ஆயா முடியாம இருக்கா. இப்போ நாடி பார்க்க தெரிஞ்சா வரணும், நகரத்தை கை பார்க்க தெரிஞ்சா வாங்க, உள்ள போய் ஆயால பாருங்க. ஆயா ரொம்ப ஓவியமானவர், கை ரொம்ப மெலிசா இருக்கும், அம்பிக்கை கொண்டு விடாதீங்க. அந்த காலத்துல இந்த நாடி பார்க்கறது தான் முக்கியம். இந்த உயிரோட்டமான ஜீவநாடி நல்லா ஓடுதா? அப்ப ரொம்ப விவரமான வைத்தியம் இல்லை. இப்ப என்னென்னோ வந்துருச்சு. அந்த காலத்துல வைத்தியம் குறைவு. அப்ப நாட்டு வைத்தியர் வருவார், வந்து அவர் வைத்தியம் பார்ப்பார், அவர் இருக்கிற காசை கொண்டு போவார். அடுத்து சீம வைத்தியர் வருவார். வாங்க வாங்க, யார் வைத்தியர் யார் அசிஸ்டண்ட்டு? முதல்ல எனக்கு கண்ணாடி போடல. யார் வைத்தியர் யார் அசிஸ்டண்ட்டு? ரெண்டு பேரும் ஒரு சேர இருக்கிய.
நான் யாரை பார்க்கறது? நீங்க சொல்லணும்ல.
எனக்கு வைத்தியம் பண்ணிடாதீங்க, ஆயால விட்டுங்க, பார்த்துட்டு வாங்க. ஒரே அமுக்குங்க. வைத்தியர் வந்து வைத்தியம் சொல்லுவாரு பாருங்க, கிருகிருத்து போயிடும். இருக்கவங்களுக்கு பூரா கொலையும் தலையும் தான்.
தாயார இந்த வருஷம் கண்டிப்பா பொழைக்க வச்சு விடுவோம்.
சரி
அதுக்கு பத்தியம் கொஞ்சம் நல்ல கடுமையா இருக்கணும்.
சொல்லுங்க.
இருந்துருவீங்களா?
அல்ல நான் இருக்கேன்.
நீங்க தான் இருக்கணும்.
இதை கொஞ்சம் முடிச்சுக்கிறீங்களா? ஆட்டாம்புழுக்க கொஞ்சம்.
ஐயர் பின்னாடி நிற்கிறாரு.
செந்தட்டி கொஞ்சம், யானை மூத்திரம், கழுத மூத்திரம்
ஆ சரி,
எல்லாத்தையும் கள்ளிப்பால் ஒரு லிட்டரு
சூப்பர்.
எல்லாத்தையும் சூடு இல்லாத குந்தாணியில் போட்டு, ஆமாம், சூடு இல்லாத குந்தாணியில் போடுறது தான் முக்கியம்.
தூர் இல்லாத குந்தாணி, குந்தாணியில் தூர் இருக்க சரி போட்டு இடிச்சு
ஆமாம், சூடு இல்லாத குந்தாணியில் இடித்து, நல்லா இடித்து, ஆமாம், ஒரு உலக்கு சாறை ஒரு படியாக வற்ற வைக்கணும்.
தூர் இல்லாத இருப்பு சட்டி. ஆ ஒரு விளக்குக்கார ஒரு படியாக வச்ச வைக்கணும்.
ஆமாம், ஒரு படியாக பற்ற வச்சு அதை உள்ளங்கையில் ஊற்றி புறங்கையில் நக்கணும்.
ஆ ஆ உரங்கையில்
அதுவும் நீங்கள் தான் நக்கணும்.
நான் தானே.
தாயாருக்கு பேரன் நீங்கள் தான்.
சரி
நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா, நீங்கள் அந்த மாதிரி செஞ்சீங்கன்னா தாயார் அடுத்த வருஷம் பொழைச்சிக்கிட்டுருவாங்க. அதர்வைஸ் பொழைக்கிறது கஷ்டம்.
சரி,
நீங்கள் கொஞ்சம் நல்ல விதமாக நான் சொல்கிறபடி கேட்டு பண்ணுங்க.
நல்லா இடித்து எல்லாருக்கும் கொடுக்கவா?
பாண்டி பாண்டி கலர் கொண்டு வந்திருக்கேன், குடிச்சிடுறேன். நீங்கள் காசு தர்றீங்களோ தள்ளியோ?
எனக்கு சுகரு, நீங்கள் கொடுங்க. வேண்டாம்.
இல்லை இல்லை, எனக்கு சுகர் இல்லை, நான் கொடுத்துக்கிறேன்.
சரி குடிக்க. ஆ
அறாலஞ்சிட்டியா இருந்தால் கட்டுக்கட்டாக கொடுப்பாங்க.
ஆமாம், புதுக்கட்டா தருவோம்.
ஆனால் இங்கே ரொம்ப கஞ்சம்.
ஆத்தி சொல்லப்படாது,
காசு வாங்குறதுக்குள்ள பெரும்பாடாக இருக்கு.
பெரும்பாடு. வேண்டாம் வேண்டாம்.
உங்களுக்கு ஞாபகம் இருக்கா?
ஆமாம், கட்டு புதுக்கட்டு பொட்டத்தில் வச்சு எடுக்க முடியல, சாவியை தேடுறா.
கட்டுக்கட்டாக தருவா. ரைட், ரொம்ப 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 அந்த வரைக்கும் போயிட்டு வரேன், ரொம்ப சந்தோஷம்.
ஏன்னா சாக போகிற ஆயாவுக்கு வெள்ளியம்பழம் கொடுத்துவிட்டு கட்டு வாங்கின்னு வருவது.
போயிட்டு வரேன், போயிட்டு வரேன், போயிட்டு வரேன்.
நீ போயிட்டு வாங்க. இப்போ சீமை வைத்தியர் வரணும். வாங்க.
எப்படியாவது பொழைக்க வைக்கணும் ஐயா.
கிரிக்கெட் விளையாடுற மாதிரி இருக்கு. ஐயா கிரிக்கெட் விளையாட போறீங்களா?
இவருக்கே ரொம்ப ப்ரெஷர் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும் போல இருக்கு.
யார் எனக்கு?
போகல சார்.
ஆயா இருக்க முடியாது.
உங்களுக்குமே கொஞ்சம் ப்ரெஷர் கூட தான் இருக்கு. நான் அதை பார்த்துட்டு போகையில் உனக்கு ஒரு ஊசி போடுறேன்.
சரி ரெண்டா
வேற ஒன்றும் பேஷண்ட்டுங்க.
விளங்கலை, இப்போ அதை விட விளங்காம படிக்கல போனது எனக்கு.
பேஷண்ட்டை செக் பண்ணேன், ஃபுல் செக்கப் பண்ணேன்.
சரி, Full checkup.
ஆமாம், ஏன்னா எல்லா பார்ட்ஸுமே கொஞ்சம் கிளியராக பார்க்கணும்.
சரி, ரெண்டு பேரும் கரண்ட் வரும்.
நான் லாஸ்ட் டைம் அனுப்பிச்சிருந்தேன்ல, அந்த எக்ஸ்ரேஸ் எல்லாம் நீங்கள் எனக்கு அனுப்பிச்சிருந்தீங்க, அதெல்லாம் இப்போ எடுத்துகிட்டு வந்திருக்கேன்.
ஆ சரி சரி. எங்க ஆயா விட்டா ஏன் விட்டா விவரத்தை சொல்லுங்க. யாருக்கு எடுக்க
ஆயாவுக்கு எடுத்து அனுப்ப சொல்லி நான் உங்களுக்கு ரெஃபரன்ஸ் கொடுத்தேன்ல, அதெல்லாம் நீங்கள் எடுத்து அனுப்பிச்சிருந்தீங்க.
ரெண்டு பேருக்கு எடுத்தா காசு கூட,
அதை ஃபுல்லாக இப்போ எடுத்து நாங்கள் இப்போ எல்லாம் கரெக்ட் பண்ணி கொண்டு வந்திருக்கோம்.
ரெண்டு பேருக்கு எடுத்தா காசு கூட வாங்கலாம். என்ன எடுங்க, உட்காந்துருக்க எடுங்க.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் போய் செக் பண்ணிட்டு வரேன்.
சரி,
ஏன்னா அவங்களுக்கு காலர் வந்து இந்த அந்த போன் வந்து ரொம்ப ஒரு மாதிரி மிஸ்டேக்காக இருக்கு. நான் பார்த்துட்டு செக் பண்ணிட்டு
தெரியாம கூப்பிட்டோம். என்னென்ன பண்ணணுமோ பண்ணுங்க, முடிஞ்ச வரைக்கும் பண்ணுங்க. நம்பிக்கையில இந்த பிள்ளைய பாட வேற சொன்னேன். இல்லை ஒன்றும் கதை நடக்காது உனக்கு. வாங்க,
சரிங்களா?
3 lakhs போதுமா? என்னென்ன ஹோட்டல் அனுப்புறீங்க? கட்டு வாங்கிட்டீங்கள?
ரெண்டு கட்டு வாங்கி ஆடு பொண்ணு இல்லை.
ஆளுக்கு ஒன்றா வச்சுக்கணும். அண்டவா அண்டவா. சரி, நீ அத்திவாரத்தை பார்க்க கூட்டியோவா?
நீங்கள் 4 days மேக்ஸிமம் அதுக்குள்ளே கரெக்ட் பண்ணிடலாம்.
4 டேஸில் கூட்டிட்டு வரலாம்.
அது போய் சாமி கும்பிட்டு வந்துடலாம். ஓகே,
அதுக்குள்ளே போயிடும். சரி, ஆம்புலன்ஸில் கூட்டி வாங்க.
அது வரதான் அவசியம் நீங்கள் பார்த்துட்டு ஓகே.
அத்திவாரத்தில் ஆம்புலன்ஸில் பார்க்கணும். சந்தோஷம். இப்போ ஆயால அங்கே கூட்டி வச்சுடுறாரு. அங்கே கூட்டி போனால் கொண்டு விடலாம், திரும்பி வர முடியாது. எங்கள் ஆயா இருக்க கண்டிஷன் அப்படி இருக்குது. நாங்கள் அங்கேயெல்லாம் கூட்டி போகிறதா ஐடியா இல்லை. ஆயா வந்து நினைச்ச சாமி அவ வீட்டுக்கு வரணும். நம்ம வீட்டில் என்ன சடங்கு நடக்குமோ அதுபடி இது நடக்கும்.
அந்த காலத்தில் இறக்கும் தருவாயில் இருப்பவர்கள் பசுதானம் செய்வது என்பது வழக்கம். அப்படி ஞானகலாம்பிகை ஆட்சி சிவனடி சேரும் நேரத்தில் பசுதானம் செய்யப்படுகின்றது.
சாமவேதாய அதர்வேதாய நமः. ஓம் மூர்த்தி நமः. நேத்ரேஷ யுக்தே நமः. சிசுமூர்த்த சர்வேभ्य சர்வேभ्यो நமஸ்தே சர்வஸ்யாத்யே சர்வஜித்யே சர்வேனாப்னோதி சர்வம் சயதி. கோமாத்ரே நமः. மகாலட்சுமி.
ஆயாவுக்கு எந்த குறையும் இல்லை, அருமையான வாழ்க்கை. ஆயாவை போல வாழ்ந்தவர்கள் யாரும் இல்லை, ஆயாவை போல அன்பானவர்கள் யாரும் இல்லை. ஆனா அந்த ஆயாவுக்கு மாளுஞ்சமயம் மனக்குறை, தன்னுடைய மகன் வரவில்லை, மணித்தோடையே போடவில்லை, வார்த்தை மொழி சொல்லவில்லை. என்னென்னவோ முயற்சி பண்ணாங்க. முருகப்பண்ணே தலைகீழ நின்று பார்த்தாங்க, எப்படியாவது நம்ம ஆயாவை காப்பாத்திடுவோன்னு. வந்தவங்களுக்கெல்லாம் மருத்துவர்களுக்கு டாக்டருக்கெல்லாம் அளவே இல்லை, அவ்வளோ முயற்சி. நம்ம பெருஞ்சாமத்தி ஆயாளுக்கு பெரிய கெட தோணுதுன்னு பொண்ணுடைய மக்கள் எல்லாம் பெருஞ்சோலி பாராம பேசகாம கிட்ட இருந்தோம். பொன்ன திரும்பும் முன்னோ போத செலவழிச்சோம். பெரியதோர கூட்டி வந்து பெருந்தொடையில் ஊசியிட்டார். பிழைச்சும் இருப்பான்னு வார்த்தை சொல்லி ஏச்சு விட்டார். நம்ம மாசமத்தி ஆயாளுக்கு மகுந்த கட தோணுதுன்னு மாதுடைய மக்கள் எல்லாம் மாசோலி விட்டு வந்து மாறாம கிட்ட இருந்தோம். மகுந்ததோர கூட்டி வந்து மணித்தொடையில் ஊசியிட்டார். வாழ்ந்தும் இருப்பான்னு வார்த்தை சொல்லி ஏச்சு விட்டார். இவங்கெல்லாம் தான் டாக்டர் அப்படி இப்படின்னு தேடினாங்க. நீங்கெல்லாம் என்ன பண்ணீங்க அப்படின்னு ஆச்சிமார கேட்டேன். ஆயா இப்படி முடியாம கிடக்காளே, கண்ணை திறக்கலையே, தண்ணி கிண்ணி ஏதாவது கொடுத்தீங்களான்னு. ஒரு ஆச்சி சொன்னாங்க, நெய்யால் ஓலையும் இட்டோம், நெய்யரிசி சோறும் இட்டோம், நெய்யால் ஓலைக்கும் நெல்லரிசி சோத்துக்கும் நெஞ்ச கரிக்குதுன்னா, பாலால் ஓலையும் இட்டோம், பச்சரிசி சோறும் இட்டோம், பாலால் ஓலைக்கும் பச்சரிசி சோத்துக்கும் பசிக்க எணங்கள் என்ன.
நம்ம ஆயா தவறி போய் ராத்திரி எல்லாரும் பார் வச்சு இப்போ தகன மேடைக்கு கொண்டாந்துட்டோம். கொண்டாந்து தகனம் பண்ணுறதுக்குள்ள வேலையெல்லாம் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம பட்டினத்தார் ஒரு 10 பாட்டு பாடியிருப்பாங்க. இந்த 10 பாட்டும் ஒவ்வொரு பாட்டையும் பாடி ஐயா அது சொல்லி விளக்கம் சொல்லுவாங்க. இந்த தகன மேடைக்கு இடுகாட்டுக்கு பெண்கள் எல்லாம் வரக்கூடிய இடம் இது ஒன்று தான். வேறு நம்ம ஊர்களில் போக முடியாது. ஞானக்கலை ஆயா ரொம்ப ஓவியமானவன் சொல்லிக்கினே இருப்பேன். அதனால் எல்லாரும் இங்கே வந்துடுவாங்க. இந்த இடத்துல உட்கார்ந்து இருந்துட்டு போனால் தீராத நோயெல்லாம் தீர்ந்து போயிடும், யம பயம் நீங்கிவிடும். இது அவ்வளவு முக்கியமான இடம்.
ஒரு அமங்கல நிகழ்ச்சியை மங்களமாக கொண்டாடுகிற நிகழ்ச்சி இதுதான். சாதாரணமாக கட்டத்தரத்துக்கு வந்தால் பறை கொட்டி வருவோம், நம்ம இங்கே மேளம் கொட்டி வருவோம். பூப்பல்லக்கில் முத்துப்பல்லக்கில் தாயாரை கொண்டு வருவோம்.
இல்லை உட்காருங்க, உட்காருங்க,
இதை நாம் ரொம்ப மங்களமாக கொண்டாடுவோம்.
எல்லாரும் உட்காருங்க, உட்காருங்க,
ஏன்னா கிட்டத்தட்ட அந்த அம்பாள் ஒரு 100 வயசுக்கிட்ட வாழ்ந்திருக்கலாம்.
உட்காருங்க, உட்காருங்க.
பட்டினத்தார் எத்தனை வயசு வாழ்ந்தாருன்னு தெரியாது. அவர் ஒரு 70-80 வயசு வாழ்ந்திருக்கலாம். இந்த பூமி ஞான பூமின்னு உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். இந்த தகனம்ங்கிற ஒரு திருவிழாவை உலகத்தில் எந்த கோயில்லையும் கிடையாது. 10 நாள் உற்சவம் நடத்துவார்கள், மகோத்சவம்னு பேரு. 10 நாள் திருவிழா நடக்கும், திருக்கல்யாணம் நடக்கும். நம்ம இங்கே திருக்கல்யாணம் நடத்துகிறோம். ஆனால் தகனம் நடத்துறது இந்த ஒரு இடம் தான்.
ஐரண்டு திங்களாய் அங்கமெல்லாம் நொந்து பெற்று பையல் என்ற போது பரிந்தெடுத்து செய்ய இரு கைப்புறத்தில் ஏந்தி கனகமுளை தந்தாழை எப்பிறப்பில் காண்பேன் இனி. முந்தி தவம் கிடந்து 300 நாள் சுமந்தே அந்தி பகலாய் சிவனை ஆதரித்து தொந்தி சரிய சுமந்து பெற்ற தாயார் தமக்கோ எரிய தழல் மூட்டுவே.
வட்டிலும் தொட்டிலும் மார்மேலும் தோள் மேலும் கட்டிலும் வைத்து என்னை காதலித்து முட்டை சிறகிலிட்டு காப்பாற்றி சீராட்டும் தாய்க்கோ விறகிலிட்டு தீ மூட்டுவேன். நொந்து சுமந்து பெற்று நோவாமல் ஏந்தி முளை தந்து வளர்த்து எடுத்து தாழாமே அந்தி பகல் கையிலே கொண்டென்னை காப்பாற்றும் தாய் தனக்கோ மெய்யிலே தீ மூட்டுவேன். அரிசியோ நான் இடுவேன் ஆத்தாள் தனக்கு வரிசையிட்டு பார்த்து மகிழாமல் உறுதி உள்ள தேனே அமிர்தமே செல்வமே திரவிய பூமானே என அழைத்த வாய்க்கு அள்ளியிடுவது அரிசியோ தாய் தலை மேல் கொள்ளிதனை வைப்பேனோ. பூசாமல் மெல்ல முகம் வைத்து முத்தாடி எந்தன் மகனே என அழைத்த வாய்க்கு முன்னையிட்டது முப்புறத்திலே பின்னையிட்டது தென்கிழங்கையில் அன்னையிட்டது அடிவயிற்றிலே யானும் இட்டது மூழ்க மூழ்கவே. வெந்தாளோ சோனகிரி வித்தகா நின்பதத்தில் வந்தாளோ என்னை மறந்தாளோ சந்ததமும் உன்னையே நோக்கி உகந்து வரம் கிடந்தேன் தன்னையே இன்றெடுத்த தாய் வேகுதே தீயதனில் வெந்து பொடி சாம்பலாகுதே பாவியே என்னை ஐயகோ மாசக்குருவி பரவாமல் கோதாட்டி என்னை கருதி வளர்த்தெடுத்த கை வீட்டிருந்தாள் அன்னை வீதிதனில் இருந்தாள் நேற்றிருந்தாள் இன்று வெந்து நீரானாள். மாற்றளிக்க பாற்றளிக்க எல்லோரும் வாருங்கள் ஏதென்று இறங்காமல் எல்லாம் சிவமயமேயாம், எல்லாம் சிவமயமேயாம்.
ஒரு மடமாதும் ஒருவனுமாகி இன்ப சுகம் தரும் அன்பு பொருந்தி உணர்வு கலங்கி ஒழுகிய விந்து ஊரு சுரோனிதம் மீது கலந்து பணியிலோர் பாதி சிறு துளி மாது பண்டியில் வந்து புகுந்து திரண்டு பதுமம் அரும்பு கமடம் இதென்று பார்வை மைவாய் செவி கால்கைகள் என்ற. உருவமுமாகி உயிர் வளர் மாதம் ஒன்பதும் ஒன்றும் நிறைந்து மடந்தை உதரம் அகன்று புவியில் விழுந்து யோகமும் வாரமும் நாளும் அறிந்து மகளிர் சேனை தரவணையாடை மண்பட உந்தி உதைந்து கவிழ்ந்து மடமயில் கொங்கை அமுதம் அருந்தி ஓரறி ஈரறி ஆகி வளர்ந்து. ஒளிநகை ஊரல் இதழ் மடவாரும் உவந்து முகந்திட வந்து தவிழ்ந்து மடியில் இருந்து மழலை மொழிந்து வாயிறு போவென நாமம் விளம்ப உடைமணியாடை அரைவடமாட உண்பவர் தின்பவர் தங்களோடு உண்டு தெருவில் இருந்து புழுதி அலைந்து தேடிய பாலரோடு ஓடி நடந்து 5 வயதாகி விளையாடியே.
உயர்தரு ஞான குரு உபதேசம் முத்தமிழின் கலையும் கரை கண்டு வளர்பிறை என்று பலரும் விளம்ப வாழ்பதினாறு பிராயமும் வந்து மயிர்முடி கோதி அறுபத நீல வண்டிமிர் தந்தொடை கொண்டை புனைந்து மணிபொன் இலங்கும் பணிகள் அணிந்து மாகதர் போகதர் கூடி வணங்க. மதன சொரூபன் இவனென மோக மங்கையர் கண்டு மருண்டு திரண்டு வரி விழி கொண்டு சூழி எறிந்து மாமையில் போலவர் போவது கண்டு மனது பெறாமல் அவர் பிறகோடி மங்கள செங்கல சந்திகள் கொங்கை பருவமயங்கி இதழமுதுண்டு தேடிய மாமுதல் சேர வழங்கி. ஒரு முதலாகி முது பொருளாகி இருந்த தனங்களும் வம்பில் இழந்து மதன சுகந்த விதனம் இதென்று வாலிப கோலமும் வேறு பிரிந்து வழமையும் மாறி இளமையும் மாறி வன்பல் விழுந்து இரு கண்கள் இருண்டு வயது முதிர்ந்து நரைதிரை வந்து வாத விரோத குரோதம் அடைந்து செங்கையினில் ஓர் தடியுமாகியே. வருவது போவது ஒரு முதுகூனும் மந்தி எனும்படி குந்தி நடந்து மதியும் அழிந்து செவிதிமிர் வந்து வாயறியாமல் விடாமல் மொழிந்து துயில் வரும் நேரம் இருமல் பெறாது தொண்டையும் நெஞ்சமும் உலர்ந்து வறண்டு துயிலும் இழந்து துணையும் அழிந்து தோகையர் பாழர்கள் போரணி கொண்டு.
கலியுக மீதில் இவர் மரியாதை கண்டிடும் என்பவர் சஞ்சலம் மிஞ்ச கலகல என்று மலஜலம் வந்து கால்வழி மேல் வழி சார நடந்து தெளிவும் இராமல் உரை தடுமாறி சிந்தையும் நெஞ்சமும் உழைந்து மருண்டு திடமும் உழைந்து மிகவும் மலைந்து தேறினல் ஆதரவு ஏதனன்று. மறையவன் வேதன் எழுதியவாறு வந்தது கண்டமும் என்று தெளிந்து இனியன கண்டம் இனியன சொந்தம் மேதினி வாழ்வு நிலாதினி நின்ற கடன்முறை பேசும் என உரை நாவு வந்து விழுந்தொகை கொண்டு மொழிந்து கடைவழி கஞ்சி உழுகிட வந்து பூதமும் நாலு சுவாசமும் நின்று நெஞ்சு தடுமாறி வரும் நேரமே. வளர்பிறை போல எயிரும் உரோமம் சடையும் சிறு குஞ்சியும் விஞ்ச மனதும் இருண்டு வடிவும் இலங்க மாமலை போல் யம தூதர்கள் வந்து வளை கொடு வீசி உயிர் கொடு போக மைந்தரும் வந்து குனிந்தழ நொந்து மடியில் விழுந்து மனைவி புலம்ப மாழ்கினரே இவர் காலம் அறிந்து. பழையவர் காணும் எனும் அயலார்கள் பஞ்சு பறந்திட நின்றவர் பந்தர் இடுமென வந்து பறையிட முந்த வேப்பினம் வேக விசாரியும் என்று பலரையும் ஏவி முதியவர் தரமும் இருந்த சவமும் கழுவும் சிலரென்று பனிதுயில் தொங்கல் கலபம் அணிந்து பாவகமே செய்து நாரும் உடம்பை.
வரிசை கெடாமல் எடுமென ஓடி வந்திழை மைந்தர் குனிந்து சுமந்து கருகி நடந்து சுடலை அடைந்து மானிட வாழ்வென வாழ்வென நொந்து விறகிட மூடி அழல் கொடு போட வெந்து விழுந்து முறிந்து நிணங்கள் குறுகி எலும்பு கருகி அடங்கி ஓர்பிடி நீரும் இல்லாத உடம்பை நம்பும் அடியேனை இனியாளுமே.
கீழே இருக்க தாயார் அவளுக்கு மோட்சம் கொடுக்குறாங்க. அதை நம்ம பார்வதி பதையே தென்னாடுடைய சிவனே போற்றி.